Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். உபாகமம் ஏழாம் அதிகாரத்தை தான் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தன் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நாளிலே கூட நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆஹ் இந்த வாக்குத்தத்தம் என்றது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. உம், சரி, எல்லாம் ஊழியக்கார பெரிய பெரிய ஊழியக்காரங்களாம் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நானும் ஒரு சில வசனங்களை ஜெபித்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த வசனத்தை அப்படி உள்வாங்கி அவரிடத்திலே நீங்கள் நிற்கும் பொழுது அதை ஆசீர்வாதங்களை நீ பெற்றுக்கொள்ளுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். பார்த்து ச பெற்றுக்கொண்ட பிறகு சாட்சி சொல்லுங்கள். ஆமென். பாருங்க, நாளையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாக இருக்கும் படி தெரிந்து கொண்டார். சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்றும் ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள். பிரியமானவர்களே, என்ன சொல்ல வருகிறாருன்னா, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். அவருக்கு அவர் சொந்தமாக தெரிந்து கொண்டாராம். ஏன்னா கர்த்தருக்கு பரிசுத்த ஜனமா, கர்த்தருக்கு பரிசுத்த ஜனமா, பிரிக்கப்பட்ட ஜனமா. அதனால் அவர் என்ன பண்றாராம், இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு அவருக்கு சொந்தமா இருக்கும்படி தெரிந்து கொண்டாராம். பிரியமானவர்களே, இந்நாளிலே நான் இயேசுவை இப்போ தான் அறிந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு அவர் தான் தெரியும், அவர் அவர் பெரிய கடவுள், அவர் தான் மெய்யான தேவன் அப்படின்னு நீங்கள் நினச்சி நம்பி அவரை இந்த நாளிலே அவரை நீங்கள் பற்றி கொண்டு இருப்பீர்களானால் அவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கென்று சொந்த தமக்கு சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். நீங்கள் நீங்கள் நீங்களா வரவில்லை, அவர் தெரிந்து கொண்டார் என்பதை நீங்கள் நாளில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இதை எடுக்கிறேன். பிரியமானவர்களே, எத்தனையோ பேர் வேண்டாம், எனக்கு இயேசுவே வேண்டான்னு சொன்னவர்கள் இயேசு மட்டும்தான் தேவன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு திரிகிறார்கள். ம் ஏன் அவர்கள் அவ்வளோ வைராக்கியம் என்றால், யாருமே கொடுக்க முடியாது, யாருமே செய்ய முடியாது, யாருமே பெற்றுக்கொள்ள முடியாததை பெற்றுக்கொண்டதுனாலே, அவங்க வந்து சந்தித்ததுனாலே, அதை அவங்க அனுபவித்ததுனாலே, அன்பை அவரோட அன்பை அனுபவித்ததுனாலே இன்றைக்கு அவர்கள் இவர்தான் மெய்யான தேவன் என்று சொல்லி திரிகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களாக வரவில்லை, அவர் உங்களை தெரிந்து கொண்டார். சகல ஜனங்களில் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களில் கொஞ்சமாயிருந்தீர்கள்.
நம்ம சில பேர் நாங்கள் அவங்க நாங்கள் இப்படியேப்பட்ட ஆள், நாங்கள் அப்படியேப்பட்ட ஆள், நாங்கள் அந்த மாதிரி வாழ்ந்தோம், இந்த மாதிரி வாழ்ந்தோம். அதுக்கு அப்படி அவருங்க தெரிந்து கொள்ளவில்லை. உங்க கஷ்டமாக இருக்கும் பொழுது, துக்கமாக இருக்கும்போது, கொஞ்சம் கூட்டமாக இருக்கும் பொழுது அவர் தெரிந்து கொண்டாராம். சகல ஜனங்களையும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களையும் கொஞ்சமாக இருந்தீங்கள். நம்ம கஷ்டப்படும் போது யாருமே உதவாத நேரத்தில் அவர் நம்மளை உதவுனார் பார்த்தீங்களா? ம், அவர் தான் மெய்யான தேவன். அப்போ தான் அவர் நம்மளை தெரிந்து கொள்ளுகிறார். நான் ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் ஒரு பாட்டு, அது வந்து உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறேன், அது யாருக்கு புரியும். உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறேன், அது யாருக்கு புரியும். உதவாத என்னில் நீ உறவானி, உண்மையாத என் வாழ்க்கை எடுத்தீரே. உதவாத என்னில் நீ உறவானி, உன்னாலே என் வாழ்க்கை உயர்ந்ததே, உதவாத என் வாழ்க்கை உயர்ந்ததே. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. பிரியமானவர்களே, இந்த பாட்டை வந்து ஒரு சில அடி மறந்துட்டேன், மன்னு மன்னிச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த அந்த பா அந்த அந்த பானை போல் இருக்குது, அதுக்கு பொம்மை மாதிரி வச்சு அது என்ன பண்ணுது, வீரல் விட்டுருக்கு. வீரில் அங்கங்கே வீரில் விட்டு தண்ணியெல்லாம் கீழெல்லாம் போகுது, பானையாட்டம் இருக்குது. அதுக்கு அது பார்க்குது, பேசுது, கண்ணீர் விடுக்குது. அந்த மாதிரி அந்த பொம்மையை செய்திருக்காங்க. அது பக்கத்தில் நல்ல பாத்திரம் ஒன்று இருக்குது, அதில் நல்லா தண்ணி சிந்தாமல் போகுது. இந்த பாத்திரம் உடஞ்ச பாத்திரம் என்ன வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கும்போது அப்படியே கீழே வழிஞ்சு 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 தண்ணி கீழெல்லாம் அப்படியே கொட்டி அது அப்படியே போயிட்டே இருக்குது. அந்த வண்டியில் போகும்பொழுது கொட்டின இடம்லாம் செடி வளருது. அப்போது வளர்ந்த பிறகு அந்த அந்த என்ன பண்ணிட்டாங்க, யூஸ் பண்ணிவிட்டு அதை அந்த அந்த யூஸ் பண்ணிட்டு அதை என்ன பண்ணுறாங்க, தூக்கி குப்பையில் போட்டுடுறாங்க. குப்பையில் போட்ட பிறகு இயேசு வந்து தூக்குறார் அந்த உடஞ்ச பாத்திரத்தை எடுத்து அதை சீராக செய்து அதை பயன்படுத்துகிறார். அதே போல தான் நம்மளை பயன்படுத்தி தூக்கி போடுகிறவர்கள் எத்தனையோ பேர். நம்மளை தான் அவர் என்ன பண்ணுறாரு, கொஞ்சமாக இருக்கிறியா, ஒண்டியாக இருக்கிறியா, கைவிடப்பட்டு இருக்கிறியா, கஷ்டத்தில் இருக்கிறியான்னு சொல்லி உன்னை கையில் எடுத்து அநேக ஜனங்கள் பார்க்கும்படி உங்களை என்ன பண்ணுவார், நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள், அதனால தான் உங்களை நான் என்ன பண்ணேன், உங்கள் மேலே கர்த்தர் உங்கள் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினாலும் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகி எகிப்தினும் அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உங்களை மீட்டு கொண்டார். நீங்கள் யாருக்கிட்டெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, யாரெல்லாம் உங்களை துக்கப்படுத்தி, யாரெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை ஒண்டியாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள் மத்தியிலே உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவரும் தெரிந்து கொண்டு இருக்கிறார். ஏதோ ஒரு ராஜாவோ இல்லை ஒரு பெரிய தலைவரோ இல்லை பெரிய பணக்காரனோ அவங்க நம்மளை தெரிந்து கொண்டாலும் கைவிட்டு விடுவார்கள். ஆனால் இந்த வானத்தை பூமி ப படைத்தவர் நம்மளை என்ன பண்ணியிருக்கார், உங்களை தெரிந்து கொள்ள உங்களை தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள் என்று தெரிந்து கொண்டாராம். பிரியமானவர்களே, அவர் நம்ம பரிசுத்தமாக இருக்கும் பொழுது, அவருக்கு பிரியமாக இருக்கும் பொழுது அவரை நம்மளை எடு கையில் எடுத்து பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு மற்றவங்க விட்டுட்டு போயிடலாம், ஆனால் நம்ம கொஞ்சமாக ஒண்டியாக இருக்கிறேன்னு சொல்லி உங்களை அவர் என்ன பண்ணுவார், தெரிந்து கொண்டு இருக்கிறார். பிரியமானவர்கள், அதனால் பாருங்க, ஆகையால் உன் ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கொண்டு தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்றும் தம்மை பகைக்கிறவர்களுக்கு பிரதட்சணமாய் பதிலளித்து அவர்களை அழிப்பார் என்றும் தம்மை பகைக்கிற அவனுக்கு அவர் தாமதியாமல் பிரதட்சணமாய் பதிலளிப்பார் என்று நீ அறிய கடவாய். எச்சரிப்பையும் கொடுக்கிறார். இன்றைக்கு நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ ஆயிரம் தலைமுறைகளை நீ என்ன பண்ணுவ, ஆசீர்வாதமாக இருப்ப. மறுபடியும் வாசிக்கிறேன். ஆகையால் நீ ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கொண்டு அவரில் அன்பு கொண்டு தமது கற்பனைகளை கை அவரோட கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்றும் நீ அறியும் பொழுது உன்னை பகைக்கிற அப்போ தம்மை பகைக்கிறவர்களுக்கு பிரதட்சணமாய் அவரை பகைக்கிறவர்களுக்கு பிரதட்சணமாய் பதிலளித்து அவர்களை அழிப்பார் என்றும் தம்மை பகைக்கிறவனுக்கு அவர் தாமதியாமல் பிரதட்சணமாய் பதிலளிப்பார் என்று நீ அறிய கடவாய். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களை பகைக்கிறவன் அவர் அழிக்க வல்லவராக இருக்கிறார். அவரை நம்பி வரும்பொழுது ஆயிரம் தலைமுறைகளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். பாருங்க, அது கூட எப்படி அவர்கிட்ட ஆசீர்வாதமா, நீ நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட்டப்பட்டு இருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவு தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும்போது நீ அடிமைப்பட்டிருந்த வீடாகி எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
பிரியமானவர்களை, எல்லா நன்மையும் பெற்றுக்கொண்டு அவர்தான் மெய்யான தேவன் என்று அறிந்து ஆயிரம் தலைமுறைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவரை யாரும் நம்ம கேட்காத அளவுக்கு வாழ்வோமானால் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அது எப்படி வெட்டாத நீ நிரப்பாத சகல நல்ல வஸ்துக்களினாலும் நிரம்பிய வீடுகளையும் நீ வெட்டாமல் வெட் வெட்டப்பட்டிருக்கிற துறவுகளையும் நீ நடாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் நீ சாப்பிட்டு திருப்தியாகும் போது அப்படின்னா, நீ திருப்தி ஆகிட்ட பிறகு நீ என்ன பண்ணிடக்கூடாது, முன்ன இருந்த காரியத்தை நீ மறந்து விடக்கூடாது அப்படின்றத தான் அவர் சொல்ல வருகிறார். நீ எப்படிங்க கொத்தனார் இல்லாமல் எப்படி வீடு கட்டணும்? கட்டின வீட்டை நீங்கள் வாங்குவீங்களா? நல்ல வஸ்துக்களில் நிரம்பிய வீடுகள், நல்ல பொருளாதாரத்தில் நிரம்பப்பட்ட ஒரு பெரிய வீடை நமக்கு என்ன பண்ணுவாராம், வாங்கும்படியே கிருபை செய்வார். நீ வெட்டாமல் வெட்டப்பட்டு இருக்கிற துறவுகளை நீங்கள் போய் ஆளை வச்சு நோண்டி எடுத்து அது போகிற போட்டு அப்படி இல்லை, நீங்கள் ஆல்ரெடி போட்டதை நீங்கள் என்ன பண்ணுவீங்களா, வாங்குவீங்களா? ஆ வெட்டு துறவுகளை நீ நீ நடாத திராட்சை தோட்டங்களை ஒலிவ தோப்புகளையும் அவர் உனக்கு கொடுப்பதினால் என்ன கொடுப்பாரு? எல்லாம் நல்லா காய்ச்சி நல்லா கனி கொடுக்கிற தோட்ட துறவுகளை நாம் நம்ம என்ன பண்ணுவாராம், வாங்க அவர் வல்லமை வாங்க கிருபை செய்வாராம். அப்போது நீ எல்லாம் வாங்கிட்ட பிறகு நீ சாப்பிட்டு திருப்தி ஆகும்போது நீ அடிமைப்பட்டிருந்த நீ கஷ்டப்பட்டு இருந்த வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து உன்னை புறப்பட பண்ணின கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கை. எப்போதும் அவரை மறவாதபடிக்கு எச்சரிக்கை இருக்கும் பொழுது அவர் நம்மளை என்ன பண்ணுறாராம், காக்கிறவராக இருக்கிறாராம். கூட எப்படி காக்கிறாராம்? உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பக்கனியும் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளின் பலனையும் உன் ஆட்டு மந்தையையும் ஆசீர்வதிப்பாராம். பிரியமானவர்களே, அப்படியாக ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். என்னால் மாத்திரமல்ல, எப்போதும் நம்ம ஆய்த்த நம்மளோட ஆயிரம் தலைமுறை அவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நம்மளை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்பொழுது சகல ஜனங்களிலும் நாம் எப்படி இருப்போமா, ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போமா? பிரியமானவர்களே, அவருக்கு பயந்து நடுங்குங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாள் மாத்திரமல்ல, இந்த மாதம் மாத்திரமல்ல, வருடம் மாத்திரம் இல்லை, நம்ம இருக்கும் வரை நமக்கு அடங்கி அவருக்கு அடங்கி அவர் கீழ்ப்படிந்து இருப்போமானால் அவர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ண கிருபை தந்தீங்களாக்காய் நன்றி. இந்த யூடியூப் சேனலில் பார்க்கிற அநேக ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் ஆண்டவரே இந்த வசனங்களெல்லாம் பார்க்கவும் அவங்க கேட்கவும் ஆண்டவரே குடும்பங்களை ஆயிரம் தலைமுறை குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. நன்மைகளை ஏராளமாக பெற்றுக்கொண்ட பின்பு கர்த்தரை மறந்து விடாதபடிக்கு எப்போதுமே அப்பா பற்றி கொண்டு இருக்கவும் உம்மை முன்ன வைக்கவும் அப்பா ஆண்டவரே அவர்களுக்கு அப்படி ஒரு எண்ணத்தை தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். பார்க்குற யாராக இருந்தாலும் தகப்பனே பெரிய காரியங்களை செய்யுங்க. சிஸ்டர் நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லத்தக்கதாக ஆண்டவரே சில சாட்சிகளை எழுப்பும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. பொறுப்படுத்துக்குள்ள வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.